பிறருக்கு இஸ்லாம் குறித்து உபதேசம் செய்துவிட்டு அதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பவருடைய மறுமை நிலை எவ்வாறு இருக்கும்? மறுமையில் அவர்கள் குடல் வெளியே தெரியுமாறு எழுந்து வருவார்கள் என்ற ஹதீஸ் உள்ளது. மேலும் இது குறித்து மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2431. ஒருவர் தன்னளவில் தீமை செய்யக்கூடியவராக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு நன்மை செய்யுமாறு ஏவுவது, இஸ்லாத்தை பின்பற்றுங்களான்னு சொல்லுவது, இந்த மாதிரியான நிலை வந்து ஒரு நயவஞ்சகத்தனத்தினுடைய அடையாளமாக ஆகிவிடும். இப்படிப்பட்ட நிலையில ஒருவர் இருப்பாரே ஆனால் அவருடைய மறுமை வாழ்க்கை தோல்வியை தான் அவர் என்ன செய்வார், மறுமையில் அடைவார். மிக பெரும் தண்டனைக்கு அவர் ஆளாவார். இதற்கு ஆதாரபூர்வமான நபிமொழிகள் உண்டு. அல்லாஹ் வந்து இது இப்படிப்பட்ட தன்மை கொண்டவர்களை குறித்து திருமறை குர்ஆன்லேயே நமக்கு என்ன செய்கிறான், குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த குடல் சம்பந்தமாக நீங்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸ்ல, அது ஹதீஸ்ல என்ன இடம் பெற்றிருக்குன்னு பார்ப்போம். ஹதீஸ்ல என்ன வருதுனாக்கா, யுஜாவு பிர் ரஜுலு யௌமல் கியாமத்தி ஃபயூகா ஃபின்னார். கியாமத் நாளில் ஒரு மனிதரை கொண்டு வரப்பட்டு நரகத்தில் போடப்படுவார். ஃபதந்தலிகு அக்தாபுஹு ஃபின்னார். அவருடைய குடல் என்ன செய்யும்னா வேகமாக நரகத்தில் வந்து விழும். ஃபயதூரு கமா யதூருல் ஹிமாரு பிராஹு. அதே போல ஒரு கழுதை வந்து செக்கை சுற்றி வருவதை போல அவர் என்ன செய்வார்னா சுற்றி வருவார். அப்போது வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, ஃபயஜ்தமஉ அஹலுன் நாரி அலைஹி. அப்போ நரகவாசிகள் என்ன செய்வாங்க, அவரை சுற்றி ஒன்று கூடி ஃபயகூலூன், அவங்க சொல்லுவாங்க நரகவாதிகள், ஐ ஃபுலானுன் மா ஷஅனுக், என்னப்பா ஆச்சு உனக்கு, அலைச குந்த தஅமுருனா பில் மஅரூஃபி வ தன்ஹானா அனில் முன்கர், நன்மையை செய்யின்னு சொல்லி நீ எங்களை ஏவலையா, தீமையெல்லாம் செய்யாதன்னு எங்களை நீ ஏவலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அந்த மனிதர் வந்து பதில் சொல்லுவார், கால குந்து ஆமுருக்கும் பில் மஅரூஃபி வலா ஆதி, ஆமாம் உங்களுக்கு நன்மை செய்யுமாறு நான் உங்களுக்கு கட்டளையிட்டேன், ஆனால் அதை நானே செய்யலை. அன்ஹாக்கும் அனில் முன்கரி வ ஆதி, உங்களை தீமை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து தடுத்தேன், ஆனால் அந்த தீமையை நானே செய்து வந்தேன் என்று அவர் கூறுவார் என்ற கருத்தில் இந்த ஹதீஸ் வந்து புகாரில் 3267 இலக்கத்தில் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு தண்டனையாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒருவர் இருப்பாரே ஆனால் அவர் சுய பரிசோதனை செய்து கொண்டு இந்த மாதிரியான ஒரு நிலையை விட்டும் வெளியேறி விட வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு தோல்வியை மறுமையில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். கூடுதலாக அல்லாஹ் திருக்குரானில் இப்படிப்பட்ட தன்மை கொண்டவர்களை வந்துட்டு கடுமையாக சாடக்கூடிய வகையில் வசனங்கள் உண்டு. உதாரணமாக 2வது அத்தியாயத்தினுடைய 44ஆம் வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், அத்தஅமுரூன நாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப ஃபலா தஅகிலூன். இஸ்ரவேலர்கள் வந்து அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னாக்கா, மக்களுக்கெல்லாம் போய் நன்மையை சொல்ல வேண்டியது, ஆனால் அவர்களை பற்றி அவங்களே மறந்துட வேண்டியது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்கள் யார் அந்த மாதிரி ஏவுறாங்களோ நன்மையை அவங்க செய்ய மாட்டாங்க. மற்றவர்களை மட்டும் அதை செய் இதை செய், தொழுங்க, ஜக்காத்து கொடுங்க, நோன்பு வைங்க, அப்படியா இப்படியான்னு சொல்ல வேண்டியது. ஆனால் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் வந்துட்டு அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் வந்து வேதத்தை நீங்கள் ஓதக்கூடியவர்களாக தானே இப்போ இருக்கிறீங்க, அஃபலா தாக்கிரோம், நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா என்ற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், கூறி காட்டுகின்றான். அதே போல 61வது வசனம். 61வது அத்தியாயத்தினுடைய 2 மற்றும் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை பிறருக்கு ஏன் ஏவுறீங்க? நீங்களே ஒன்றை செய்யலை, நீங்களே வந்துட்டு ஒரு நன்மையான விஷயங்கள் ஈடுபடலை அப்படின்னா மற்றவருக்கு மட்டும் சொல்ல வேண்டியது எப்படின்னா, சொல்றதுல எப்படி இருக்குன்னா, இவர் வந்து 5 வேளை தொழுகிறாரு, இப்போ அது போக தஹஜ்ஜுத்தும் தொழுது, அப்படியே அல்லாஹ்வோட திக்ர்லயே இருக்கிறாரு, எல்லா நன்மையும் இவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தெல்லாம் ஏற்படுத்திக்க வேண்டியது. ஆனா தன்னளவுல போய் பார்த்தா அப்படின்னாக்கா 5 வேளை தொழுகை கூட இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம வந்துட்டு மேற்கொண்டு விடவே கூடாது. அப்படிப்பட்டவர்களை வந்துட்டு அல்லாஹ் கண்டிக்கக்கூடியவர்களை இதில் சொல்றான். கபுர மக்தன் ஐந்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். இப்படிப்பட்டவர்கள், அதாவது தானே செய்யாதவற்றை மற்றவர்களுக்கு மட்டும் ஏவக்கூடியவர்களாக ஒருவர் இருப்பார்களானால், இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு அல்லாஹ்விடத்துல இது மிக கடும் கோபத்திற்கான ஒரு செயலா இருக்கு அப்படின்ற கருத்துல அல்லாஹ் வந்துட்டு கூறி காட்டுகின்றான். எனவே அந்த மாதிரியான செயல்களை நாம் விட்டொழிக்க வேண்டும். இன்னும் அடுத்து பாருங்க, சூரா ஹூதுல நபி அவங்களே வந்து சொல்றாங்க. நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடியது அல்லாஹ் வந்துட்டு அழகாக நமக்கு கூறி காட்டுகின்றான். 11வது அத்தியாயத்தினுடைய 88வது வசனத்துல, வமா உரீது அன் அகாலிஃபக்கும் இலா மா அன்ஹாக்கும் அன்ஹு. அதாவது நானே உங்களை எதை செய்ய வேண்டாம்னு நான் சொல்லி தடுக்கிறேனோ அந்த ஒன்றையே அதற்கு நேர் முரணாக நான் என்ன செய்ய மாட்டேன், நான் செய்யதை விரும்ப மாட்டேன், அந்த மாதிரிலாம் நடக்க மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் என்று நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. எவ்வளவு அழகான ஒரு படிப்பினை பாருங்க. மக்களுக்கு வந்து இந்த குறிப்பிட்ட இந்த காரியத்தெல்லாம் செய்யாதீங்கப்பா, தப்பு, இது வந்து பாவமானது, தீமையானது அப்படின்னு சொல்லிட்டு தன்னளவில் அவங்க நான் மட்டும் அந்த மாதிரி செய்வேன், நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் முரண்பட மாட்டேன் அப்படின்ட்டு நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அந்த கருத்துல சொல்லக்கூடிய வசனம் நமக்கு இருக்கு. அப்போ இது குறித்து மார்க்கத்தில் இன்னும் நிறைய உண்டு. இது பயானா போயிருங்கிறதுனால முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம என்ன செய்கிறோம், கோடிட்டு காட்டுகிறோம். எனவே இப்படிப்பட்ட நிலையில ஒருவர் இருப்பாரே ஆனால் மக்களுக்கு மட்டும் நன்மை எடுத்து சொல்லிட்டு தன்னளவுல முழுசும் மறந்துவிட்டு இஸ்லாத்தை பின்பற்றாதவராக, ஒழுங்காக கடைபிடிக்காதவராக, பாவத்தில் ஈடுபடக்கூடியவராக இருந்து வெளியில வேற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவார் ஆனால் இது மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு விஷயம். மறுமையில மிகப்பெரிய ஒரு தண்டனைக்கு அவர் ஆளாகி விடுவார். இது வந்து நிஃபாக், நயவஞ்சகத்தனத்தினுடைய ஒரு அடையாளமாக விடும். நயவஞ்சகராகவே அவர் என்ன செய்வார், மாறி விடுவார். காலப்போக்கில் அப்படியே அவர் ரொம்ப மோசமான நிலையை அடைஞ்சிருவார். அதன் எனவே வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலைங்கிறது மார்க்கத்தில் ரொம்ப கடுமையாக சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயமாக தான் இருக்கிறது.